அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், லக்கி பேபி நந்தீஸ்வரர் எப்படி நடக்கிறான்னு பாருங்கள். இப்படி தாங்க ஒன்று ரெண்டு எட்டு வைக்கிறான், அப்படியே திருப்பி உக்காந்துக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணலாம். ஏன்னா ஒரே நாளில் முயற்சி பண்ண முடியாது இல்லையா, குழந்தை இல்லையா, எப்படி அடிபட்டதுன்னு நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அதனால் மெதுவாகவே நடக்கட்டும். அப்புறம் இந்த உடம்பெல்லாம் வந்து அப்படியே புண்ணு புண்ணாக இருக்குதுங்க. அந்த காதெல்லாம் புண்ணாக இருக்குது. அது மெடிசனோட எஃபெக்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ரெண்டு நாளாக மெடிசன் கொடுக்குறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா அதனால கூட ஹீட்டுக்கு புண்ணாகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி விட்டுட்டேன். வயிறு ஏன் இப்படி பெருசாக இருக்குன்னு யாரும் கேட்க வேண்டாம். ஏன்னா வயிறு மொதல் இருந்ததை விட இப்போ நல்லாவே வத்திடுச்சுங்க. சாப்பிட்டா மட்டும்தான் நல்லா வயிறு பெருசாக இருக்குது. மித்த நேரத்தில் நார்மலாக தான் இருக்குங்க. நேற்றெல்லாம் மோஷன் போயிட்டே இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு. ஏன்னா அந்த மோஷன் வாயுவை வந்து வாயை வந்து நான் வந்து நல்லா நான் நல்லாவே வெளியே தள்ளி இருந்ததுங்க. இப்போ வந்து அப்படியே மசாஜ் பண்ணி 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 அதை உள்ளே தள்ளி தள்ளி விட்டு ஓரளவுக்கு நார்மலாகவே உள்ளே போயிடுச்சுங்க அது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மோஷன் கம்மியாக இருக்குது. பார்க்கலாம், அடுத்தடுத்து நம்ம அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த உடம்பெல்லாம் புண்ணாக இருக்கிறனால நைட்டு தூங்குறப்ப அந்த வாலை அரிக்க மாட்டிருக்குங்க. கடிச்சு கடிச்சு என்ன பண்ணியிருக்குன்னா அந்த வால் பூரா புண்ணு பண்ணி வச்சுருக்குறான். காலையில் போய் பார்க்குற பூரா ரத்தம். ஐயோ என்னடா இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ, பார்வோ ஏதோ ஸ்ப்ரெட் ஆகிடுச்சோ என்னமோ நினச்சி பயந்துட்டு தூக்கி பார்த்தா அந்த வாலை கடிச்சு அதுலேருந்து ரத்தம் வந்துருந்துருக்கு. அப்புறம் நான் அதுக்கு ஸ்ப்ரே நானூறுரூவாய்க்கு வாங்கி வச்சுருக்குறேங்க. இருந்தாலும் அது அடித்ததுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு அந்த அரிப்பு எடுக்குதோ என்னமோ நினச்சிட்டு இன்றைக்கி வேப்பெண்ணையும் மஞ்சத்தூள் கலந்ததாக வச்சு விட்ருக்குறேன். எல்லா உடம்பு காது எல்லா இடத்துலையும் வச்சு விட்ருக்குறேன். பார்க்கலாங்க, இந்த புண்ணு காயுதான்னு பார்க்கலாம். ஏன்னா காமாட்சிக்கெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொத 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 கொதன்னு புண்ணு இருந்தது. காமாட்சிக்கு மெடிசன் விட வேப்பெண்ணையும் மஞ்சத்தூள் வச்சதுனால தான் காமாட்சியோட உடம்புல இருந்த அத்தனை புண்ணும் காஞ்சது. காஞ்சு காமாட்சிக்கு இப்போ ரோமங்கள் நல்லா வளர்ந்து அழகாயிட்டா இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி இவளுக்கும் வேப்பெண்ணையும் மஞ்சத்தூள் தாங்க வச்சு விட்ருக்குறேன். பார்க்கலாம், அடுத்து அந்த புண்ணு காஞ்சதுன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறேன். நந்தீஸ்வரர் இப்போ வந்து அமைதியெல்லாம் இல்லைங்க. சரியான குறும்பு, குறும்பான குறும்பு, உலகத்தில் இல்லாத குறும்பு. அந்த காமாட்சி வெளியே விடுறதே இல்லை. அவள் வெளியில் போனாலும் இவள் கத்தி கத்தி கூப்பிட்றது அவள் காமாட்சியை. ஆனால் காமாட்சி இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நல்லா வந்து பழகுறதுனால வெளியில் கூப்பிட்டா காமாட்சி வெளியிலையும் வர்றதில்லை. சரியான குறும்பு தாங்க எல்லாருமே. பார்க்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த முயற்சி பண்ணி இந்த குழந்தைய ஏதாவது நல்ல வழியில் நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் ஒரு எட்டு ரெண்டு எட்டு வைக்கிறான், மறுபடியும் நடந்துருவான்னு தான் நினைக்கிறோம். நடக்கட்டுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு குழந்த நம்ம கண்ணுக்கு தெரிகிற குழந்தையில மட்டும்தான் நம்ம எடுத்து இந்த மாதிரி பார்க்க முடியுது. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இந்த மாதிரி குழந்தைகள் எத்தனை அடிபட்டு ரோட்டில் கிடக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி அடிபட்டு ரோட்டில் ஏதாவது குழந்தை இருந்தால் உங்களால் பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, யாரோ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டு இந்த குழந்தையில கொண்டு போய் அந்த இடத்துல ஒப்படைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இருக்கிற கா வாழ்நாள் அது இருக்கிற காலம் வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும். ஏன்னா வெளியிலலாம் இருந்தால் சாப்பாடு இல்லாமல் இந்த வலியில் துடிச்சு அது வந்து உயிர் விடுறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு நாள் ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது நிம்மதியாவது வாழ்ந்துங்க. இருக்கிற காலம் வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்துக்குங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி அடிப்பட்ட குழந்தைங்க ஏதாவது ரோட்டில் கிடந்தா அப்படியே விட்டுட்டு போகாதீங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி இறக்க குணம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்ககிட்ட பார்த்து இந்த குட்டிகளை கொண்டு ஒப்படைக்கிறதுக்கு பாருங்கள். இறக்க குணம் இருந்தும் நாம தாங்க நிறைய கஷ்டப்படுறோம். ஒரு சில வீட்டில் இந்த மழை பெஞ்சாலும் கூட ரோட்டில் தள்ளி விட்டுட்டு இந்த ஸ்ட்ரீட் டாக்கில் தள்ளி விட்டு கதவை பூட்டிட்டு அவங்க நிம்மதியாக தான் இருக்கிறாங்க. நம்ம நிம்மதி வந்து குழஞ்சி போயிடுது. ஏன் கேட்குறீங்களா? ஐயோ அது மழையில் நனையுமே, அதுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு மழை காலத்தில் ஏதோ ஒரு குட்டி ரெண்டு குட்டி ஒதுங்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. அது மழை நிற்கிற வரைக்கும் தாங்க அந்த இடத்துல இருக்கும். மழை நின்னா வெளியில் ஓடி போயிடும். அதனால் தயவு செஞ்சு அந்த குழந்தைங்கள மழை காலத்துலேயும் விரட்டாதீங்க. பாவம் அது எங்கே போகும்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். மழை தட்டி எடுக்கிறனால தயவு செஞ்சு மழை காலத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. நன்றி.